கனடாவில் தற்காலிக குடியிருப்பு அனுமதி பெற்று தங்கியிருக்கும் மில்லியன் கணக்கானோரின் அனுமதிகள் காலாவதியாக இருப்பதால் அவர்கள் தங்கள் சொந்த நாடுகளுக்கு திரும்பும் நிலை உருவாகியுள்ளதாக திடுக்கிட வைக்கும் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. கனடாவின் புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பான I R C C பகிர்ந்து கொண்டுள்ள தரவுகளின்படி கடந்த ஆண்டு ஒன்று தசம் நான்கு ஒன்பது மில்லியன் தற்காலிக குடியிருப்பு அனுமதி பெற்றவர்களின் அனுமதிகள் காலாவதியாகியுள்ளன. இந்த ஆண்டு மேலும் ஒன்று தசம் நான்கு மில்லியன் பேரின் தற்காலிக குடியிருப்பு அனுமதிகள் காலாவதியாக உள்ளன. அதேவேளை இரண்டு ஆண்டுகளில் காலாவதியாகும் தற்காலிக குடியிருப்பு அனுமதிகளின் எண்ணிக்கை இரண்டு தசம் ஒன்பது மில்லியன் ஆகும். இந்த ஆண்டு காலாவதியாகும் அந்த ஒன்று தசம் நான்கு தற்காலிக குடியிருப்பு அனுமதிகளில் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் ஜூன் மாதத்தில் மட்டும் காலாவதியாக உள்ளன. இந்த சூழலில் கனடாவின் புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பான I R C C இவர்கள் நிரந்தர குடியுரிமை பெறும் வகையில் கடந்த ஆண்டில் மூன்று லட்சத்து தொன்னூற்றி ஐயாயிரம் இடங்கள் இருந்ததாகவும் இந்த ஆண்டு மேலும் மூன்று லட்சத்து எண்பதாயிரம் இடங்கள் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. அதாவது அந்த இரண்டு தசம் ஒன்பது மில்லியன் பேரில் நிரந்தர குடியிருப்பு அந்தஸ்தை பெறுபவர்கள் போக குறைந்தது இரண்டு தசம் ஒரு மில்லியன் மக்கள் காலாவதியான அல்லது காலாவதியாகும் விசாவுடன் விடப்படுவார்கள். அப்படி விசா காலாவதியானவர்கள் கனடா புலம்பெயர்தல் மற்றும் அகதிகள் பாதுகாப்பு சட்டத்தின்படி நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என கனடாவின் புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு அனுப்பியுள்ள மின்னஞ்சல் ஒன்று தெரிவிக்கிறது. ஒருவர் கனடாவில் தற்காலிக அந்தஸ்து பெற்றிருப்பதால் அது அவர் நிரந்தர குடியிருப்பு பெறுவார் என்பதற்கு அத்தாட்சி அல்ல என்றும் கனடாவின் புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு தெரிவித்துள்ளது. தற்காலிக குடியிருப்பு அனுமதி காலாவதியான இரண்டு தசம் ஒரு மில்லியன் மக்கள் கனடாவை விட்டு வெளியேறும் நிலை உருவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.